Welcome to Rathna Thoughts. இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நேரமும் வாய்ப்பும் எல்லாருக்கும் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. முயற்சி எடுப்பவர்கள் மட்டுமே தாங்கள் நினைத்ததை அடைகின்றனர். உங்களிடம் சிறப்பான தனித்திறமை என்று எதுவும் இருக்க வேண்டும் என்றில்லை. ஆர்வம் இருந்தால் அதுவே போதுமானது. அறிவை விட முக்கியமானது இலக்கை அடைய வேண்டும் என்ற உங்கள் விருப்பம். உங்களது பழைய பழக்கங்கள் எதுவும் உங்களுக்கான புதிய பாதைகளை திறக்காது. தோல்வி வெற்றிக்கு நேர்மாறானது இல்லை, அது வெற்றியின் ஒரு பகுதியாகும். வெற்றி இலக்கை அடைய தோல்விகள் படிக்கட்டுகள். நீங்கள் இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள்தான் நாளை வரப்போகும் வெற்றியின் ஆணி வேர்கள். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி வெற்றிக்கனியை எட்டுபவனே சிறந்த சாமர்த்தியசாலி ஆகிறான். தன்னம்பிக்கை கொண்ட மனிதன் மற்றவர்களின் நம்பிக்கையை பெறுகிறான். உன் திறமையை வெளிக்காட்டு, உலகம் உன்னை கண்டறியும். கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். நீங்கள் அதை கடந்து சென்று கொண்டே இருங்கள். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். வெற்றி என்பது மற்றவர் கொடுத்து பெறுவது அல்ல, நாம் முயன்று அடைவது. உங்கள் உறுதியும் விடாமுயற்சியும் உங்களை ஒரு வெற்றிகரமான நபராக மாற்றும். செயலே அனைத்து வெற்றிகளுக்கும் அடித்தளமாகும். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். விடாமுயற்சி மட்டுமே ஒவ்வொரு தோல்வியிலும் இருந்து உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து முன்னேறு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.